கலாம் நீ ஓட்டு கலாமே.
எனக்கு ஓட்ட முடியாது புரியுதோட.
ஆ சும்மா ட்ரை பண்ணு. இவன் இம்ம எப்படி ஓட்டுனேன் அது மாதிரி ட்ரை பண்ணு.
விழுந்துட்டேனா?
நான் எங்க ஓட்டினேன்?
இங்கே யாரும் வந்து ரோட்டில் வண்டியை போட்டு போயிருக்கேன். கலாமே ரோட்டில் கிடக்கு, நீ எடுத்துகிட்டு போயிரு வீட்டுக்கு.
அதான்.
இந்த பாரு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டான். தேவையா உனக்கு? இப்போ இந்த சைக்கிள் எப்படி வந்துச்சு? இவன் வந்து என்ன ஓட்டிட்டு ஓட்டிட்டு வந்து ஒளிஞ்சுக்கிறான் இம்மு.
ஐயோ, என்னால ஓட்ட முடியுமா? அதான் பாய், எப்படா ஓட்டுற? ஏ, என்ன ஹேண்ட் ஈஸியாக தான் இருக்கு.
அதான் இவன் நல்லா தானே ஓட்டுறான். எம்மே நீ ஃபாஸ்ட்டாக ஓட்டு. டேய் அங்கேருந்து ஓட்டிட்டு வந்துட்டு இங்கே என்ன ஒளிஞ்சு கிடக்குற?
போய் சாப்பிடுங்க, விளாடுங்க.
ஐநூறுரூவானா வருவாங்க பெட்டு.
விழுந்துருச்சு.
அப்ப இதுதான் யாருக்கு ரூபா
அந்த ஆத்தாடி, இன்னும் அந்த பிள்ளைக்கு நடக்க தரல.
ம்
டேய் டேய், ஓட்டுறா, நடிக்காம.
ஆ ஓட்டிட்டு போகிறாங்களாம்.
நீ பாக்குற.
என்ன இப்ப சொன்ன சல்மான் இந்த டீம், கலாம் அந்த டீம்.
நான் உங்க வீட்டை கூப்பிட்டேன்.
ஏ கெட்ட புதுசாக இருக்குல்ல.
அடிங்க வேற அடிங்க. ஒன்பது ரன்கள் அடித்துள்ள ஒன்பது ஒன்பது.
ஒன்பது ரன்.
இங்கே கூட.
வந்துட்டு இருக்கியா?
இல்லைன்னா வண்டியை கொண்டு வர மாட்டேன். இவன் தான்டா என் வண்டி அடிக்கும் பஞ்சர் போயிட்டான். கொஞ்சம் வாயை தர.
பாய் பாய். சரி, நானே பஞ்சராங்க என்ன இப்போ? பாய், சும்மா இருங்க பாய்.
எங்கிட்டு கடை போயிட்டு
அப்படியே அங்க வெள்ளை சட்டை எடுங்க, வெள்ளை டிஷர்ட்.
வரேன்.
ஏய்.
ஏய் செய்யுது, ஓவர் போகிற ஐடியாவில் இருக்கீங்களா இல்லையா? யாருக்கு அடிக்கலாம்?
பாய், இங்கிட்டு அடிங்க பாய், கீப்பிங் ஷாட். பாய், கீழே வருது பாய். பாய், கீழே வருது பாய். சரி பாய்.
ஆ, நீ வெளியே நிக்கிறது எங்கே நிக்கிற?
பாய், அது ஸ்பீடா வந்துச்சு பாய், அவன் முடியல.
வா ஆசி நிப்பா. எட்டு ரன்னு.
அவரு ரெண்டு போர் போயிடுச்சு. எடுத்துறியா?